ஆனால் ஒரு நாட்டு இளவரசன் மட்டும் என்னால் முடியாது, என்னால் முடியாது என்று உரைக்கிறான்.
யாரவன்?
அமரபுரி நாட்டு இளவரசன்.
நம்முடைய பலத்தை பற்றி அவனுக்கு தெரியாது.
தெரியும்.
இப்பொழுதே படையை திரட்டி புறப்படுவோம் அந்த நாட்டிற்கு.
திரட்டு ஆ போர்.
படையோடு அந்த பாவி நாட்டில் செல்லுவோம்.
படையோட அந்த பாவி நாட்டில் செல்லுவோம். படையோட அந்த பாவி நாட்டில் செல்லுவோம்.
ஓ
டேய் வடாங்க, இன்றைய தினம் ஒரு நன்னாள், அது பொன்னால், என் மகளுடைய திருமண நாள்.
என்ன நன்னாள் பொன்னாள். ஆமா
இந்த திருமணத்துல குறை இருக்கக்கூடாது, ஏற்கனவே சொல்லியிருக்கல.
ஆமா.
போடு நபர் நேராவது பாரு, மனவரி போடு.
தன்னா நன்னா
என்னடா அழுவுறா? என்னடா ஆச்சு அப்பா? டேய் டே இதுடா டேய் இதுடா ஏய் டேய், ஏன் இந்த கல்யாணத்தை நடத்த மாதிரி என்ன ஏன்டா அழுவுறா? ஏன்னா ஆரம்பத்தில் டேய் இப்படி தான் இருக்கு இந்த கல்யாணம். என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா டா டேய் உனக்கு என்னடா வேணும்? என்ன குறைபாடு? ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா அழுவுறே சிரிக்கிறியடா? என்னடா ஆச்சு உனக்கு?
பொண்டியா நோய் படுறது இந்த கர்மாந்தத்துல கல்யாணத்துல ஆ வேதனையா இருக்குது.
ஆ கல்யாணத்தில் ஆ ஆ
அழுவுத்தான் சிரிக்கத்தான் தெரியல.
ஏண்டா பெத்தாதான் மகளா, பெறாவட்ட வளர்த்த மகத்தானே, உன் வளர்த்த மகத்தானே, மகள் மீது உனக்கு பாசம் இருக்குது இல்லை, இந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு எண்ணங்குது இல்லை.
ஆமா ஆமா. இருக்குது இருக்குது
பொறாமான வரியா போடுற நேரம் ஆகுது. தலைகாணி உனக்கு வந்துடுறா.
தன்னல்லா தன்னல்லா.
ஏந்திரா. ஏமா என்ன மனவரி போட்டு அது மேலே படுத்துக்கின?
இந்த மூணு பக்கமும் மூளைக்குது, அந்த பக்கம் மூளை இருக்குதா?
ஆ முதல்ல உனக்கு மூளைக்குதா?
என்னது
இந்த மூளையை வச்சு தான் அந்த மூளையை சரிப்படுத்தணும்.
இது? மூளை இல்லை, மொத்தம் ஊளை.
ஆ அந்த மூளையை வச்சு தானே இந்த மூளையை சரிப்படுத்த. சரியா போடுறா?
பெரிய ரோதனையா போச்சு.
ஆ போட்டியா?
ஆ மாப்பிளை மாப்பிளை மாப்பிள்ளை வரா மாப்பிள்ளை வரா மாட்டு வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வரா பொட்டி வண்டியிலே,
போய் மாப்பிள்ளிட்டா போ போ.
வர வர மாப்பிள்ளை வர
வர வர மாப்பிள்ளை வர மாப்பிள்ளை வரா மாப்பிள்ளை வரா மாட்டு வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வரா பொட்டி வண்டியிலே, புள்ள பத்த அப்ப வரா ஓட்ட வண்டி
ஏய் இதுடா ஓடு வண்டியிலே,
டேய் டேய் டேய், ஓடு வண்டிடா.
ஓடு வண்டியிலே. எனக்கு சொல்லி கொடுத்தா தானே.
ஓடு வண்டியிலே, ஓட்ட வண்டியில வராரு மாப்பிள்ள.
நீ எதுவுமே சொல்ல, நான் ஓட்ட வண்டி சொல்லிட்டேன்.
ஆ டேய் மாப்பிள்ளை வந்தாச்சா?
ஆ ஆ ஆ வாராய கோழி வார்.
மணப்பண்ண கூப்பிட்டா. ம் எப்பா கோழி கொண்டாந்து பக்கற வைக்காத, கொக்கு கொண்டாந்து உட்கார வைக்க தாலி கட்டம்.
ஆ என்ன?
ஆடா புத்தி கட்டண வாராயோ தோய் வாராயோ.
ஓஹோ, மணமக்களே மணமக்களே வா வா, குளம் இருக்கும் குலமகளே வா வா, எங்க என் கூட்டு நீ குத்து சோறு ஆக்கிட்டு போ போ.
ஆ ஆ ஆ டேய், குத்து விளக்கு ஏற்றி வைக்க வா வா.
உங்களுக்கா குத்து விளக்கு ஏத்தணும் உங்களுக்கு, குத்து விளக்கு.
ஆ குத்து விளக்கு ஏற்றி வைக்க வா வா.
ஆ உக்கார்,
அம்மா குழந்தை, வலது காலை எடுத்து வச்சு மணவரில் உட்காரு உட்காரு.
என்னப்பா? சரிப்பா.
ஆ
இங்கே உக்காராதுமா.
ம்
ஏன் எங்க உட்காரணும்?
ராத்திரி கோயிலாண்ட சாப்பாடு போட்டாங்க பாரு,
ஆ
ஆமா, அங்க போய் உக்காந்தா?
அங்கே போய் உக்காந்துக்க. மாப்பிள்ளை தேடிக்கணும் ஓடியாருவான், தாலி தூக்கின்னு கப்புன்னு கட்டிடுவான்.
ம்
மூஞ்ச பாரு, மூதேவி நவுந்து உக்காரு.
சரி உட்காருமா, பக்கமாக உட்காரு,
என்ன நவுந்து உக்காருமா?
நல்லா உட்காருமா.
ஏய் போ. என்ன
நவுந்து உக்காந்து தொலை.
சி
ஆ
ஏ அப்படி நவுந்து உக்காரமா. ஓ அவனும் பேராயிரம் காஞ்சி போய்க்கிறான் பழுக்குதே.
டேய் ஆச்சாடா
பொம்பளை பார்த்தோன்னு அப்படியே பசைராயா.
ஆச்சாடா, டேய் போய் ஐயரை கூப்பிடு.
ஆய் பச் ஆ லட்சம்
ஐயரை கூப்பிட்டாடா? நரசிம்ம ஐயரா,
ஏன்டா வாயா வந்து தொலையா,
நரசிங்க ஐயரா வாங்க,
வாயா வாயா.
ஐயரா வாங்க.
சஷ்டி சதுர்புஜம் சமர்ப்பயாமே. என்ன என்ன மன்னர் விட்ட கர்மாந்திரமோ
ஓ இந்த வந்த உடனே என்ன ஐயா?
அட்வான்ஸ் கொடுத்ததே கல்யாணம்னு கொடுத்துக்கிறேன்.
ஞாபகப்படுத்துறா.
ஆமா, கர்மாந்தரம் புண்ணியாதானம்னு சொல்லக்கூடாது.
சர்ரா
என் மகனை இருக்கிற அரை குறை காலையை ஓடிச்சு போடுவேன்.
சர்ரா சர்ரா
ஜாக்கிரதை.
ஐயரா உட்காருங்க.
என்ன ஆமா, இங்க கர்மாந்தரம் நடக்க போகுது.
ஆ ஏய்,
கல்யாணம் நடக்குது, ஏன்னா மாப்பிள்ளை பாரு மணப்பெண்ணு உட்காந்துக்குது.
கோழி கடிக்கிற மாதிரி கடிச்சு போடுவோம் கைத்த.
நீ தப்பா நினைக்கப்படாது.
ஏன்
நான் காரியத்துக்கு போய் தான் மாறுவேன், கல்யாணத்துக்கு போய் வாங்க கிடையாது.
அதுக்கு ஐயர் கிடைக்காதால் தான் உனக்கு ஏய்வு எடுத்துக்கிறேன் நான், அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேன்.
உட்காரு ஐயரா,
கல்யாணம் தானே, கல்யாணம்.
அதோ பெரிய இடத்து கல்யாணம், இளவரசம்மா கல்யாணம்.
சரிடா சரிடா. கல்யாண சாமான் வந்துருந்தா அரசாணி கலைங்க, அம்மி அம்மி எங்க?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாம் எடுத்தா நட்டாச்சு. அம்மி தோக்குது.
ஆமா, ஐயருக்கு உட்காந்து மனை எங்கடா?
ஆ அதை உக்காந்துக்கு அப்படியே உக்காரு போ.
உட்காருங்க சாமி.
சிவா சிவா.
ஆடா என்னடா
ஏயா உனக்கு தான் உட்கார முடியல, ஏந்திருக்க முடியல.
காலை கலப்புறாரு.
ஏ தப்பா நினைக்கப்படாது.
ஏன் ஏன் அட்வான்ஸ் வாங்குற?
ஏ அப்புறம் கிளம்புன்றா.
ஆ யோ உக்காரியா, கல்யாணத்தை முடிச்சுட்டு போ.
ஏ ஆரம்பிச்சிடலாமா?
ஏ ஆ மாலை
எங்கடா மாலை காணோம்? மாலை எங்க? மாலை மாலைடா,
சாமான் எடுத்தாங்க
இல்லை, மாங்கல்யம் இல்லை, எதுவும் இல்லை, அது இல்லை, எல்லாம் இல்லை.
மாலை எங்க? மாங்காளி இல்லை. ஆ ஆமாண்டா. எதுவும் இல்லாத நான் என்னடா கர்மாந்தம் பண்ணுறது?
யோ கல்யாணத்தை பண்ணுறது.
ஆ கல்யாணம் பண்ணுறது.
ஆ எடுத்தா எடுத்தா எடுத்தா.
கொண்டு வாடா கொண்டு வாடா.
ஏய்
அண்ணா யாரு? ஒரு வேலைக்கார பையன் ஐயர் தலைமை கொண்டாந்து போடுறானே. ஆ இது வாங்கக்கூடாது.
யோயாடா ஐயரியாயோ, அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு போ.
ஏய் இன்னும் ஒரு கால் ஓடி போகுது.
ஏண்டா?
அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நூறு ரூபா தாடா.
ஆமா, ஏய் பத்து ரூபா கொடுத்தனா அட்வான்ஸா?
ஏ இவ்வளோ வாங்கிடா. ஆ சரி சரி, ஆரம்பிச்சிடலாமா? ஆ
உக்காரு, கல்யாணத்தை முடி.
என்ன பொண்ணுக்கு தோய் மாப்பிள்ளை யாரு?
நான் தான்.
வாடா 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 வாடா. ஏ முட்டி போடுறா.
ஆ ஏன் மூட்டி என்ன என்னடா அது?
ஏய் வரல நிட்டுறா.
என்ன குளத்துக்காரில் தர்ப்ப மாத்திரம் போடுவாங்களா, அது மாதிரி போடுறான்.
ஆமாடி.
சார் தான் மஞ்சா போட்டு வச்சுட்டாரு.
எப்படி இருக்குது பாத்தியா? ஆ
நான் நீ தொழில் பொண்ணுக்கு தோய் மாப்பிள்ளை தான்டா, அதெல்லாம் கண்டுக்கப்படாது.
ஆமா. ஆ ஆறு.
ஆ ஆரம்பிச்சிடலாமா? எல்லாம் வந்துட்டாளா?
ஆ பங்காளிங்களாம் எதுக்கு வருவாங்க?
ஏ பங்காளிலாம் வந்துட்டாளா? பாடுறா. எங்கே வருவா?
கல்யாணத்துக்கு வந்துட்டாங்களான்னு கேளு.
அதான் நான் கேட்குறேன்.
பங்காளிங்களாம் வந்துட்டாங்களா பாருன்னா என்ன அர்த்தம்?
என்னடா அர்த்தம்?
அரைக்குறையா சொல்லாதியா?
ஏ தப்பாக நினைக்கப்படாது.
ஆ
எல்லாம் வந்துட்டாங்க.
நான் காரியத்துக்கு பார்த்தா நம்ம கல்யாணம் கூட பயங்கரா.
ஏ கல்யாணம் கல்யாணம்.
ஏ ஆரம்பிச்சிடலாமா?
ஆமாம்.
ஆ சுக்லா மருதம் சஷ்டி விரதம் சாதர் பூஜம் சமர்ப்பயாமே.
ஆ ஆ ஆ
ஏண்டா கல்லுக்கு என்ன வைக்கிற வைக்க சொல்லு.
ஆ ஐயோ அடா பாவி, அடா உன் தலையே தெரிச்சா. ஐயரா ஐயர் புடிச்ச பீடியா நீ?
டேய் ஐயர் ஐயர் தான்டா.
ஐயரா ஐயர் புடிச்ச பீடியா? ஏ என்ன என்னமோ காக்காய்க்கு சோறு வச்சாங்களா, கல்லுக்கு எண்ணெய் விட்டாங்கன்ற என்ன அர்த்தம்?
ஆ ஏ நான் காரியத்துக்கு பார்த்தாண்டா பழக்கம்.
யோ மந்திரம் கல்யாணம் கல்யாணம்.
ஆ சரி. ஆ கல்யாணம் ஞாபகம் ஞாபகம் வருதா?
ம்
ஆம் ஆம் முதல் வியாழ வேண்டா.
ஆ என்ன
டேய் எந்திரி, போய் மாவு கரைச்சிட்டு வர சொல்கிறா.
மாவு கரைக்கிட்டா? ஐயோ இவன் ரோதனை ரொம்ப.
இவர் ஐயரு
ஏய் கல்யாணம் யா கல்யாணம்.
ஆ கல்யாணம் கல்யாணம். ஆமாம் ஆ சிக்கு சுராயமாம் நாவடி சுராயமாம். ஆம்
முருகன் கோயிலில் வந்து நாவுடைய ஓடும்.
ஏண்டா எந்திரி, பங்காளி போய் சேவிங் பண்ண வர சொல்லு.
ஆ என்ன? ஏய் ஐயோ குழந்தைக்காரா பாவியா, குழந்தைக்காரியாது காரியமா கருமாந்திரமா பண்றாங்க.
வளர்த்துக்காரியா? சரி சார் போடு.
கல்யாணம் தான் பாவி, கல்யாணம் தான்.
சரி அது வேண்டாம். ஆ சுக்லாமா. ஏண்டா தாலி வாங்கிட்டீங்களா?
ஏய் தாலி வாங்குற நேரமா அது? கடையில செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்தோமே, அந்த
ஆ
தேங்காய் சுற்றி எடுத்துக்க பாரு.
மாங்கல்யத்தை வாங்கி தேங்காயில சுற்றி
தேங்காய்
ஓ சுற்றிட்டீங்களா?
ஆ இருக்குது. ஆ ஆ
ஆமாம். உங்க அப்பா என்னடா?
முனுசாமி கவுண்டர்,
ஆ முனுசாமி கவுண்டார். ஆமாம். உங்கள் பாட்டனார் பேர் என்ன?
முத்து உடையார்,
முத்து வடியார். ஆமாம். உன் தாயார் பேர் என்ன?
மேரி மாதா.
முன்சாமி கவுண்டரு முத்து வடியார் மேரி மாதா. நான் எந்த கோத்தத்தில் எதுவுமே சாப்பிட்டா கடவுளே. ஆ ஞாபகம் வந்துதுடா.
என்ன?
ஆ பலாப்படுற கோத்தம்.
ஆ
ஆ உங்க அக்கா வரணுமா? உங்கள் சித்தாத்தா வரணுமா? உங்கள் பெரியாத்தா வரணுமா?
எங்க சித்தாத்தா வரணும்,
ஐயரை போட்டு அடிக்கிறேன்.
ஐ ஐ
எங்க பெரியத்தா வரணும், பெரியாத்தா வரணும், எங்க சித்தாத்தா வரணும்.
ஐயரா
இருடா.
மந்திரம் சொல்லியானா என்னமோ பேரை கேட்டு பலாவு பற்ற கோத்தன்னு சொல்லிட்டு எங்க அக்கா வரணுமா, எங்க சித்தாத்தா வரணுமா, எங்க பெரியத்தா வரணுமா, எங்க ஆயா வரணுமா, என் தங்கச்சி தங்கச்சி வரணுமா?
அண்ணா யாரு யாரு?
ஐயரை
ஏய் இந்த பாரு. வாடா, வந்து உட்காரு.
இந்த கல்யாணம் நடக்குமா நடக்கூடாதா? என்ன எட்டு போக சொல்லு.
உட்காருங்க.
அவங்க சித்தார்த்தா வரணுமா, உங்க பெரியாத்தா வரணுமா, உங்க பாப்பா வரணுமா, உங்க அக்கா வரணுமா?
ஏய் ஏய், ஆ எங்க பாப்பா வருவா. நீங்க எங்க பாப்பா கூப்பிடலாம் பாரு. வந்தாலேயே தெரிக்கும் எங்க பாப்பா ஓணுமா உனக்கு?
டேய், இந்த கல்யாணம் நடக்குமா நடக்கூடாதா?
ஏய் மாலையை வாட்டி கொடு. ஏய் குடு குடு குடு.
குடுங்கடா குடுங்கடா.
ஆ கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல.
ஏய் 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 ஏய்
போடு போடு போ தலைமால போடு போடு
அந்த ஆள் தான் வந்து வீழ்ந்தான். அந்த ஆள் தான் தெரியாத வீழ்ந்துட்டான். இது பசுமாடு மாரி வீழ்ந்துங்குது. என்ன அர்த்தம்? பசுமாடா நீ?
டேய், நீ தப்பா நினைக்கப்படாதா. டேய், அது போற இது போற.
ஏ போயா
மாப்பிள்ளை ஏந்திரிங்க. தாலி கட்டி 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 எட்டு மேல எட்டு மேல எட்டு மேல எட்டு மேல.
போயா.
ஆ வாங்க வாங்க வா.
அண்ணா, அக்கா, அண்ணி, நீங்க மூவரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்களேன்.
பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்
எழுந்துருங்க அண்ணி.
வா இங்க வா, இங்க வாமா.
வாழ்ந்திருக்கிறேன். ஏந்திருங்கோ.
என்னடா சொல்லுடா, சொல்லு சொல்லு.
அர்ஜென்ட் சமாச்சாரம், முக்கியமான சமாச்சாரம். ரெண்டு பேரையும் கூட்டி போற நடுவுக்கு நேரா பாய போட்டு உட்கார
சரி,
பாய போட்டு
வைக்கிறேன். பாய போட்டு உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் பாலும் டீயும் ஊத்தானுங்க.
உட்கார வச்சு டேய் பாலும் பழண்டா சனினே.
பாலும் பழமும் தான்.